அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய நிர்மல் ராவுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு. ஓகேங்களா? இது ஒரு நல்ல பேட்டர்னு. பட் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நிறையா தடவை ரிசல்ட்டுகள் வந்திருக்கு. இதே போல் பேட்டர்ன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயுமே நல்ல ஒரு கணிப்பாகவும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று பதிவிட்ட வீடியோவில் வந்து ஜீரோ மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து ஆல் போர்டில் ட்ரை பண்ணிட்டு வந்தால் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நேற்று ஜீரோ மூணு அஞ்சுங்கிற நம்பர் ஆல் போர்டில் அஞ்சு அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தால் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். பட் வந்து அந்த ஆல் போர்டு நம்பர் கொடுத்துருந்தப்ப நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு நாற்பத்தேழு அப்படிங்கிற நம்பரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு பிறகு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரையுமே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இதில் நல்லா வீடியோ கவனிச்சிருந்தவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு எழுபத்தி மூணுன்னு நம்பரை ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி எழுபத்தஞ்சுன்னு யாராவது ஒருத்தங்க பயன்படுத்தியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் விஷயங்கள். சரிங்களா? அதனால் எல்லாராலையுமே வந்து சரியான விஷயத்தை வந்து கவனிக்க முடியாது. பட் எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நம்ம ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்த நம்பர் எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் அன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு செட்டாவது எடுத்து பயன்படுத்தியிருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். அதனால் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிறது இந்த மாதம், ஓகேங்களா, இந்த மாதம் இன்னைய தேதி வந்து பதினொன்றுலேருந்து நாளைக்கு நடைபெறக்கூடிய நிர்மல் ராவில் தொடங்கி இருபது நாட்கள் வந்து இந்த ரிசல்ட்டுகள் அதிகமாக சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் கேமில் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம அப்படி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்பெஷலான ஒரு சார்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னையோட ரிசல்ட் வந்து என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இந்த தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். பட் இந்த விஷயங்கள் வந்து இது கிடையாது. இந்த ஏப்ரல் மாதம் ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். நேத்தியோட ரிசல்ட் வந்து எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்தோன்னா இந்த மார்ச் மாதம். சரிங்களா? இந்த மார்ச் மாதம் பாருங்கள் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ரிசல்ட் வந்து நேற்று என்ன ரிசல்ட்டாக வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற ரிசல்ட்டாக வந்துச்சு. சரிங்களா? இதை நம்ம கவனிச்சிருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா மார்ச்சில் தொடங்கி ஏப் மார்ச் ஏப்ரல் மே அப்படிங்கிற ஒரு மூணு ரிசல்ட்டை வந்து இந்த ரிசல்ட் இந்த ஒரு சார்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதே போல் செப்டம்பரில் ஒரு ரிசல்ட் ஆரம்பித்தாலும் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னு சொல்லிட்டு நாலு ரிசல்ட்டுகள் கூட இந்த மாதிரியான ஃபோர் டிஜிட் பேட்டர்னில் வந்திருக்கு. சரிங்களா? அதனால் இதெல்லாம் கடந்த ரிசல்ட்டுகள் இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். பட் வந்து மார்ச்சில் வந்து டாப்பில் வந்து தொடங்கி இருக்கிறதுனால நேத்தியோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன் ஃபோர் எயிட். ஓகேங்களா? அந்த ஃபோர் நைன் ஃபோர் எயிட்டுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்த இந்த ஃபைவ் ஒன் நைன் செவன், அதாவது இன்றைக்கி result nine seven five one. ஓகேங்களா? இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இந்த ரெண்டு நம்பருக்கும் ஒரு மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்கலாம். அதில் இந்த மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் வந்து நேற்று ரிசல்ட்டாக வந்திருக்கும். ஓகேங்களா?
இந்த ஏப்ரல் மாதம் இந்த கட்டங்களில் வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைன் செவன் ஃபைவ் ஒன் வந்திருக்கும். நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடியது இந்த கட்டங்களாக இருந்தால் இதில் ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்பு என்ன கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று வந்த ரிசல்ட்டில் ஃபோர் நைன் ஃபோர் எயிட்டில் இந்த ஃபோர் எயிட் ஃபோர் நைன் அப்படிங்கிறதுல கடைசி இருக்கக்கூடிய மூணாவது ஸ்லாட்டு. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்னு இருக்கும். டி போர்டு நாலு. அதே போல் இந்த இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் டி போர்டு ஒன்பது. அப்போ இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்கள் நாளைக்கு டி போர்டாக வரலாம். சரிங்களா? அதே போல் இந்த எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபோர் நைன் ஃபோர் எயிட் தான் ரிசல்ட்டு. அப்போ ஃபோர் நைன்ங்கிறது நைன் ஏ போர்டாக வந்துச்சு. சரிங்களா? நேற்று. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவன் இன்றைக்கி ஏ போர்டாக வந்துச்சு. ஓகேங்களா? அதே போல் இந்த கட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நாளைக்கு ஏ போர்டாக வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து இந்த four nine D A board set பண்ணிட்டோம். அடுத்து வந்து பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்துச்சு. அந்த பி போர்டு வந்து நேற்று நாலு, இன்றைக்கி வந்து பி போர்டு அஞ்சு, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள். ஓகேங்களா? இந்த three double zero two five nine அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு வந்து பி போர்டாக வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து நேற்று ஃபோர் நைன் ஃபோர் எயிட் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு வந்துச்சு. சரிங்களா? இந்த செகண்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து சி போர்டில் எட்டு அப்படின்னு வந்துச்சு. இன்றைக்கி ரிசல்ட்டில் சி போர்டு ஒன்றுன்னு வந்துச்சு. அப்போ நாளைக்கு வந்து இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்கள் சி போர்டாக வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இது ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம இந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கட்டங்கள் வந்து நம்ம டி போர்டாக ஏ போர்டாக செட் பண்ணியிருக்கோமோ அதே போல் நான் உங்களுக்கு அந்த நம்பருங்களை எழுதி போடுறேன். அந்த நம்பர் என்னென்ன நம்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இந்த டி போர்டு வர நம்பர் வந்து six one seven zero double five அப்படிங்கிறது டி போர்டாக வரலாம். ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா seven two seven seven four five அப்படின்னு வரலாம். பி போர்டாக நம்ம செட் பண்ண number three zero zero two five nine அப்படிங்கிற நம்பர் வந்து பி போர்டாக வரலாம். சரிங்களா? அதே போல் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு எட்டு ஜீரோ ஆறு எட்டு அப்படிங்கிற எண்கள் வந்து நாளைக்கு இந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்னாக இந்த நம்பர்கள் இப்படி பயணித்தால் நாளைக்கு ஒரு சூப்பரான இந்த ஆறு நம்பரில் ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படி விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த பேட்டர்ன் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று வந்து ஃபோர் டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டி போர்டு நாலு, இன்றைக்கி வந்து டி போர்டு ஒன்பது. ஓகேங்களா? அதே போல் அந்த தேர்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள் நாளைக்கு ஆறு அப்படிங்கிற டி போர்டில் வந்துச்சுன்னா இந்த பர்டிகுலராக எழுதி போட்டிருந்தா six one seven zero double ஃபைவ்ங்கிற நம்பரில் ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டாக வரும். ஓகேங்களா? அப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு டி போர்டு பார்த்தாச்சு. அடுத்து ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன். ஓகேங்களா? ஃபோர் ஃபோர்னு வந்துச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒன்பது, இன்றைக்கி ஏ போர்டில் ஏழு. அப்போ நாளைக்கும் ஏ போர்டில் ஏழு ரெண்டு ஏழு ஏழு நாலு அஞ்சுங்க நம்பர் வரலாமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் இந்த இடத்துல பி போர்டில் இருக்கக்கூடிய நாலு, இன்றைக்கி பி போர்டில் வந்து அஞ்சு, நாளைக்கு வந்து இந்த three double zero two five நைனுங்கிற number B போர்டிலாக வரலாமா அப்படின்னு பார்க்குறோம். சி போர்ட்லேயும் அதே போல் எட்டு வந்துச்சு நேற்று, இன்றைக்கி ஒன்று அப்படின்னு வந்துச்சு. நாளைக்கு three three eight zero six eight அப்படிங்கிற நம்பரை தான் நான் உங்களுக்கு இங்கே எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? எப்படி இந்த நம்பர் வந்து பயணிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது எக்ஸாக்டான ஒரு நம்பர் ரிசல்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். நாளைக்கு முடிந்தவர்கள் இந்த ஆறு நம்பரையுமே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது அட்லீஸ்ட் இந்த ஆறு நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றிக்கான ஒரு வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?
அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எண் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அந்த இம்பார்ட்டண்ட்டான எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் என்னென்னா டூ டபுள் ஜீரோ செவன் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா மேலே நைன்ட்டி ஒன் நைன்ட்டி டூ அப்படின்னு இருக்கும். நைன்ட்டி டூ வந்து கீழே குறையும் பொழுது இந்த நைன்ட்டி ஒன்னாக குறையலாம். ஓகேங்களா? அப்போ இந்த நைனுக்கு கீழே நேற்று என்ன நம்பர் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிற நம்பர் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஆறு அப்படின்னு முடிஞ்சிருக்கும். நாளைக்கு வந்து வரக்கூடிய நம்பரில் ஒன்பதுக்கு கீழே இந்த தொண்ணூற்றி ஒன்றுங்கிற டாப் க்ளூவுக்கு ஒன்பது கீழே ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதில் இந்த டூ டபுள் ஜீரோ செவன் அப்படிங்கிற நம்பரும் இந்த ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் இந்த நைன் எயிட் டபுள் ஃபைவ்ங்கிற நம்பருமே இம்பார்ட்டண்ட்டான நம்பராக இருக்கிறதுனால அது மேலிருந்து கீழே நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? இந்த two double zero seven nine eight double five அப்படிங்கிற நம்பரையுமே நான் மேலிருந்து கீழே அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போடுறேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எண். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதி போட்ட எண்களில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிற நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டபுள் செவன் ஜீரோ எயிட்டு நாளைக்கு டபுள்ஸில் வந்துச்சுன்னா டபுள் த்ரீ அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. நைன்டி எயிட் பிசி அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு கணக்கு இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த எண்களை வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து பாருங்கள். உங்களோட கணிப்பிலுமே இந்த எண்கள் வந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த நம்பர் எப்படி வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்லாட்டில் வரக்கூடிய நம்பர்களுக்கு மேட்ச் ஆக வருதோ அதே ஈக்குவல் பேஸில் வரக்கூடிய எண்களை தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு மார்க் பண்ணி அதை உங்களுக்கு இந்த இடத்துல நான் எழுதி போட்டிருக்கேன். சரிங்களா? அதே போல் நீங்கள் இந்த இடம் ரிசல்ட் என்ன கொடுக்குதுன்னா மார்ச்சில் தொடங்கி ஏப்ரல் அடுத்து மே அப்படின்னு சொல்லிட்டு மேலிருந்து கீழ் வர்றதுனால நீங்கள் நாளைக்கு முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த three three six seven zero three one two zero eight seven seven two zero zero seven five six five four nine eight five five அப்படிங்கிற நம்பரை மேலிருந்து கீழாகவும் ட்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.